ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை. வீட்டில் காலையிலேயே சிக்கன் இதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் முடியாது, இது புரட்டாசி அப்படின்னு சொல்லி சமாளிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்போது நான் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு முட்டைக்கோஸ் சாம்பார் தான் வைக்க போகிறேன். முட்டைக்கோஸ் சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிறத நம்ம இப்போ வாங்க, முட்டைக்கோஸ் சாம்பார் நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முட்டைக்கோஸ் சாம்பார் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஏன் இந்த முட்டைக்கோஸ் சாம்பார் வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் திருப்பூர்லேருந்து இந்த முட்டைக்கோஸ் சாம்பார் வீடியோ கேட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து என் வீடியோவில் முட்டைக்கோஸ் சாம்பார் காட்டியிருப்பேன். அதை வந்து இப்போது ஒரு விரிவாக ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க, எப்படி வைக்கிறது அப்படின்னு. அதனால் இப்போது தெளிவான ஒரு வீடியோ முதல்ல இருந்து முட்டைக்கோஸ் சாம்பார் எப்படி நான் வைக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு வீடியோ போடுறேன். பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முட்டைக்கோஸ் சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸி, அப்புறம் வந்து குயிக்காக முடிஞ்சிரும். முட்டைக்கோஸ் வந்து சீக்கிரமாக வெந்துறனால சீக்கிரமாக ஒரு சாம்பார் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு, ஒரு தக்காளி, பூண்டெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு வந்து நான் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஒரு இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெரிய வெங்காயம், ஒரு அரை தக்காளி இதில் எடுத்து வச்சுருக்கேன். அரை தக்காளி பருப்பில் போட்டு வேக வச்சுருக்கேன். தக்காளி உங்களுக்கு எவ்வளோ வேணால் போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். இப்போது ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகை பொரிய விட்டு, அப்புறமா வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு, ஒரு வரமிளகா அதையும் போட்டு அது நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு, வெங்காயம் வந்து ரொம்ப வணங்கணுங்கிறது இல்லை, சும்மா அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, நான் வந்து கொஞ்சமாக சாம்பார் வைக்கிறனால ஒரு பெரிய தக்காளியை அரை தக்காளி குக்கர்லேயும் அரை தக்காளி இப்போ தாளிக்கிறதுக்கும் எடுத்திருக்கேன். தக்காளி நம்ம தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த அரை தக்காளியை வந்து இப்போ இந்த வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வெந்து வணங்கிருச்சு. இப்போ அந்த தக்காளியை போட்டு அது வணங்குறதுக்கு பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாம். என்கிட்ட சாம்பார் தூள் இல்லை, அதனால் நான் பார்த்திங்கன்னா வெறும் மஞ்சத்தூளும் மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாகவும் அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதை மூணையும் நான் சேர்த்திருக்கேன். இதை மூணையும் சேர்த்தி நம்ம வணக்கும் போது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சீக்கிரமாக மசிஞ்சிரும், அது எந்த டிஷ்காக இருந்தாலும் சரி. இப்போ இது மூணு பொடியும் போட்டு தக்காளியை நல்லா மசியிற அளவுக்கு வணக்கிக்கலாம்.
இந்த புரட்டாசி முதல் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வீட்டுக்குள்ளே போராட்டமாக இருந்தது. சிக்கன் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. அது இது சொல்லி இப்போ முட்டைக்கோஸ் சாம்பாரில் வந்து நான் நிற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இப்படி தான் சமாளிச்சிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை இதெல்லாம் போட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப மெலிசாகவும் நறுக்கக்கூடாது, ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் நல்லா இந்த நம்ம பிணைஞ்சு சாப்பிடும்போது வாயில் கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு முட்டைக்கோஸை வந்து கட் பண்ணி இப்போ அந்த மசித்த தக்காளியோடு போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சேர்ந்து வதங்கி வரும்போது நம்ம இந்த வேக வச்ச பருப்பு தக்காளி எல்லாம் இருக்குது இல்லைங்க, அந்த பருப்பை வந்து இதில் எடுத்து ஊற்றிடலாம். நான் குக்கரில் பருப்பு வச்சனால நல்லா மசிஞ்சிருக்கு, நல்லா வெந்திருக்கு. அதனால் நான் அது வந்து கடையில் அப்படியே ஊற்ற போகிறேன். நீங்கள் தனியாக பாத்திரத்தில் அப்படி இது வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ பருப்பை ஓரளவுக்கு நல்லா மசிச்சுட்டு இது கூட ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க பருப்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். பருப்பு பாருங்கள் நல்லா குழைய வெந்திருக்கு. இது கடையணுங்கிறதே அவசியம் இல்லை. தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து அப்படியே எடுத்து நம்ம அந்த தாளித்த வடைச்சட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சாம்பார் பாத்திரத்தில் மாற்றிட்டு கொதிக்க வைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தாளித்ததை அப்படியே தூக்கியும் கூட குக்கரில் ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். இதை அந்த பருப்பு தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். மாற்றிட்டு தேவையான அளவு அந்த முட்டைக்கோஸ் இது வேகிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் எச்சா தண்ணி வச்சுக்கலாம். நான் தண்ணி வச்சு நல்லா முட்டைக்கோஸ் வந்து நல்லா வேகக்கூடாது, ஒரு முக்கால் பாதம் தான் வேகணும். புளி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் நான் புளி எடுத்திருக்கேன். புளி ஊற்றுறதுனா ஊற்றலாம், இல்லை தக்காளியே நிறையா போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். புளி வந்து ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நான் புளி கொஞ்சமாக போட்டனால, இந்த தக்காளி கொஞ்சமாக போட்டனால புளி கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். அதை வந்து அதுக்கப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே கருப்பு கருப்பாக இருக்குது. இது என்னன்னு தெரில. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா இது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நல்ல வெங்காயமா இல்லை கெட்ட வெங்காயமா? ஒரு ஒரு சில வெங்காயத்தில் இது மேலே இப்படி இருக்கிறதுல, சில வெங்காயத்தில் இப்படி மேலே கருப்பு கருப்பாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா வெங்காயத்துலலாம் கையிலலாம் ஒட்டிக்குது. அது என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா கொதிச்சு முட்டைக்கோசெல்லாம் முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த புளி தண்ணியை ஊற்றுறேன். முட்டைக்கோஸ் பார்த்திங்கன்னா நான் நல்லா வேகக்கூடாது, நல்லா அந்த நம்ம முக்கால் பாகம் தான் வேகணும். முக்கால் பாகம் அதை தாண்டி தான் வேகணும். நல்லா இந்த குழையிற அளவுக்கெல்லாம் வேக விட்டால் சாம்பார் நல்லா இருக்காது. முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி தேவையான அளவு புளி ஊற்றி உப்பு போட்டு நம்ம வந்து கலக்கி விட்டு ஒரு 5-10 நிமிஷம் கொதிக்க வைக்கலாம், அந்த புளி வாசம் போகிறக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி தலையை கட் பண்ணி வச்சுருக்கேன் சாம்பார் போடுறதுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா முட்டை வறுக்கிறதுக்கு வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க அந்த சைடு முட்டை பொரியலும் பார்த்துடலாம். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி யூஸ்வல் வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு முட்டையை உடச்சி முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பாரும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கொதித்து நல்லா திரண்டு வந்திருக்கு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நறுக்குன கொத்தமல்லி தலையை தூவி இறக்கி வச்சிடலாம். சாம்பார் ரெடி. இப்போ இந்த முட்டைக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வணங்கிருச்சு. முட்டைக்கும் அப்படி தான் வெங்காயம் ஓவராக குக் ஆகக்கூடாது, வணங்கக்கூடாது. ஒரு முக்கால் வாசி தான் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடணும். முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இந்தளவுக்கு வெங்காயம் வதங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் முட்டை ஊற்றி முட்டை பொரியல் இப்போ ரெடி.
உடம்பு முதல் போட அப்புறம் உருளைக்கிழங்கு போட.
இப்போ பார்த்திங்கன்னா லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த சண்டே வந்து சாம்பார் வெஜ்ஜோடு முடிச்சிட்டோம்.
உடம்பு உருளைக்கிழங்குல உடம்பு போடும். போய் பாருங்க.
முட்டை வெஜ்ஜில் தான் சேரும், அதனால் நான் முட்டை இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். பையனுக்கு பார்த்திங்கன்னா ஆம்லேட் இந்த பக்கம், முட்டை பொரியல் ஆம்லெட்டு ஒரு 2 ஆம்லெட் ஊற்றியாச்சு. இப்போ சுட சுட சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார். சாம்பார் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இந்த முட்டைகோஸ் சாம்பார் சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆம்லேட்டும் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். இப்போது நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.